மூன்றாவது முறையாக மக்கள் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார்கள் அந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு தெரியும் முதல் முதல்ல பிரதமர் அவர்கள் மூன்று கோடி பேருக்கு வீடு கட்டும் திட்டத்தை தான் முதல் கையெழுத்தாக போட்டிருக்கிறார்கள் அதைத் தொடர்ந்து விவசாயிகளுக்கான கையெழுத்தை போட்டிருக்கிறார்கள் அதனால இந்த அரசாங்கம் அடுத்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான செயல் திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கிறது இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை முழுமையாக மக்களிடத்தில் எடுத்து செல்லும் விதமாக நம்முடைய இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு அடுத்ததாக இரண்டு நாளுக்கு முன்னால் சென்னையில் ஒரு திறப்பு விழா நடந்தது அதாவது தொழிலாளர்களுக்கு டாமெண்டரி கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி இரநூத்தி எழுபது டாமெண்டரி கட்டி கொடுக்கும் அந்த திட்டம் இது மத்திய அரசாங்கத்தினுடைய பிஎம்ஏஒய் அர்பன் அந்த திட்டத்தின் கீழே இரண்டாயிரத்தி இருபதுல சிறிபெரும் முதல்ல லான்ச் செய்யப்பட்டது நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள் இந்த திட்டத்தில் கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய் திட்டம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு முப்பத்தி கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தினுடைய மானியம் அந்த திட்டத்தில் இருக்கிறது அதை தவிர்த்து கிட்டத்தட்ட நானூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கடன் கொடுத்திருக்கிறது இந்த திட்டத்தில் தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய் முழுமையாக மத்திய அரசாங்கத்தினுடைய உதவியோடு இந்த இந்த திட்டம் மேம்பாட்டிற்காக குறிப்பாக வெளியூர்களிலிருந்து வந்திருக்கின்ற தொழிலாளர்கள் அவர்கள் டிராமெட்ரி தங்குவதற்கு ஆன வசதிக்காக இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது ஆ ஆ அந்த அதுல கிட்டத்தட்ட ஐநூறு பிளஸ் ஒரு முப்பத்தி ஏழு ஐநூத்தி முப்பத்தி தொண்ணூத்தி எட்டு ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் மத முதலமைச்சர் அவர்கள் குறைந்தபட்சம் மத்திய அரசாங்கத்தை பேரையாவது எடுத்திருக்க வேண்டும் அவர் வந்து ஏன் அதை ஒதுக்கினார் என்று தெரியலன்னா முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட எண்பது எண்பது பர்சன்ட் இதுல மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் மத்திய அரசாங்கம் செயல்படுத்தி இருக்கிறது என்பதை உங்கள் மூலியமாக மக்களுக்கு எடுத்துச் செல்லும் அதே போல இன்றைக்கு கல்கத்தாவில் ஒரு மருத்துவருக்கு நடந்த சம்பவம் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க சம்பவம் அதே போல் இன்றைக்கு கேரளா நம்மளுடைய கோயம்புத்தூரில் கூட அதே போல் ஒரு மருத்துவர் மேலே ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது இதெல்லாம் மாநில அரசாங்கங்கள் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வலியுறுத்த வேண்டும் உரிய பாதுகாப்பை அவர்கள் வந்து கொடுப்பதற்கு மருத்துவர்கள் மேல தாக்குதல்லை எந்த விதத்திலையும் யாரும் அதை சகித்துக் கொள்ள முடியாததனால தான் மத்திய அரசாங்கம் உடனடியாக ஒரு கைட்லைன்ஸ் எல்லா ஸ்டேட்டுக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த கைட்லைன்ஸை அவர்கள் ஃபாலோ அப் செய்ய வேண்டும் இதைத் தொடர்ந்து மாண்புமிகு பிரதமர் அவர்கள் எழுபத்தி ஐயாயிரம் மருத்துவ சீட்டுகளை கடந்த அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு உயர்த்தி உயர்த்தி இருக்கிறார்கள் இந்த மருத்துவ வசதியானது ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் மருத்துவ வசதி சென்று சேர வேண்டும் அப்படிப்பட்ட அந்த நோக்கத்தோடு எழுபத்தி ஐயாயிரம் மருத்துவ சீட்டுகளை அதிகப்படுத்தி மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தங்களுடைய சுதந்திர தின உரையில உரையாற்றியிருக்கிறார்கள் அதே போலதான் இன்றைக்கு இந்த மருத்துவ மருத்துவர்கள் ஏன்னா இன்னைக்கு மருத்துவர்கள் ரோடுக்கு வந்து வர்ற அளவுக்கு அவர்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது மருத்துவர்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது மாநில அரசாங்கம் அத தன்னுடைய கடமை வெஸ்ட் பெங்கால் பொறுத்தளவுக்கு மாநில அரசாங்கம் முழுமையாக இந்த கவனத்தை அவர்கள் சிதறவிட்டிருக்கிறார்கள் அவர்கள் செயல்பட தவறியிருக்கிறார்கள் தான் சிபிஐ அந்த மருத்துவ மாணவி கொல்லப்பட்ட வழக்கில் சிபிஐ ஆனது தங்களுடைய விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள் இதையும் சொல்லி உங்களிடத்தில் சொல்லிக்கொண்டு இந்த நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை ஆரம்பித்திருக்கிறார்கள் இந்த மூன்றாவது முறையான ஆட்சி இந்த நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நூறாவது சுதந்திர தினம் நாம் கொண்டாடும் பொழுது இந்த நாடு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக உலகத்திற்கு வழிகாட்டி இருக்கின்ற நாடாக உலகத்திற்கு வல்லரசு நாடாக நம்மளுடைய பாரத நாடு விளங்க வேண்டும் என்ற அந்த பயணத்தில் நாம் அமிர்த அந்த பயணத்தில் ஆடி எடுத்து வைத்திருக்கின்றோம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாடு அரசாங்கம் ஸ்டிக்கர் ஒட்டுவதில் தான் அவர்கள் முழுமையாக கவனத்தோடு இருக்கிறார்கள் ஸ்டிக்கர் ஒட்டுவதில் கூட கொஞ்சம் ஸ்டிக்கர் ஒட்டுவது கூட கொஞ்சம் கவனத்தோடு ஸ்டிக்கர் ஒட்டினா நல்லா இருக்கும் மத்திய அரசாங்கம் செய்கின்ற பணிகளை மாநில அரசாங்கம் மூலியமாக செய்வதனால மத்திய அரசாங்கத்தினுடைய பெயர் கூட அங்கே எடுக்கவில்லை என்பதுதான் நமக்கு எல்லாரும் வருத்தத்திற்கு விஷயமாகத்தான் அதனாலதான் இந்த தகவலை பத்திரிகையாளர் மூலமாக பொதுமக்களுக்கு சொல்லி இருக்கிறோம் அண்ணாமலையும் அதுக்கு வந்து தமிழக அரசோட உண்மை சரிபார்ப்பு குழுவானது முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் வந்து ஒத்துக்கிறாங்க அது இல்லாமத்தோட பங்களிப்பை சொல்றாங்க

திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் கலந்து கொண்டு கலைஞருடைய நூற்றாண்டு காயின அதாவது தமிழக அரசாங்கம் ஏற்பாடு செய்த அந்த நிகழ்ச்சியில் தமிழக தமிழக அரசாங்கத்தினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர் வந்து அதை வெளியிட்டிருக்கிறார் இதில் எந்தவித அரசியலுக்கும் இடமில்லை என்பதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் வந்து கலந்து கொண்டிருக்கிறார் ஆ என்ன இதுதான் சொல்கிறேன் இது வந்து அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சி தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டதன் பேரில் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்கள் கலந்து கொண்டார் நானும் நேத்து அதில் இருந்தேன் எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாடு அரசாங்கம் இந்த காயினை பண்ணது மத்திய அரசாங்கம் ஒரு நிமிஷம் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மட்டும் இந்த காயின் வெளியிடல இதுக்கு முன்னாடி பெருந்தலைவர் காமராஜ் அவர்களுக்கு காயின் வெளியிட்டு இருக்கிறோம் மரியாதைக்குரிய அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு நாம் காயின் வெளியிட்டு இருக்கிறோம் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு காயின் வெளியிட்டிருக்கிறோம் இது அதே போல இப்போ திரு கல கருணா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நாம் இந்த காயினை வெளியிட்டிருக்கிறோம் இது யார் நூ களை கடந்து அவர்களுக்கு அந்த அப்ரூவல் கேட்டிருக்கிறாரோ அவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு நூத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு கொண்டாடும்போது அந்த ஆண்டு முழுவதும் மத்திய அரசாங்கம் கொண்டாடணும் அப்போ வந்து நம்ம நூத்தி இருபத்தைந்து ஆண்டு முன்னே குறிக்கும் விதமாக நூத்தி இருபத்தைந்து அவது காயினை அவருக்கு வெளியிட்டிருக்கிறோம் இது வந்து அவர்கள் செய்த சேவைக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கிறது அதே போல் இந்த நிகழ்ச்சியை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் ஆர்கனைஸ் பண்ணி அதில் வந்து நாம் கலந்து கொண்டிருக்கிறோம் அதாவது பாருங்க நாங்க தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டிருப்பது மத்திய அரசாங்கம் என்பதுதான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் இதை வந்து ஒரு அரசியலுக்காக தான் அவர்கள் அந்த கூட்டணிக்கு அது யூனியனை ஒன்றியம் என்று அவர்கள் மொழிபரப்பு செய்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு என்ன அற்ப சந்தோஷத்திற்காக அவர்கள் பேச்சுகின்றது நாம் இந்திய பேரரசனுடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக ஒரு மிகப்பெரிய ஆட்சி அமைத்திருக்கிறார்கள் மக்கள் வந்து ஆதரவு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனால இவர்கள் ஏதோ ஒன்றியன்று சொல்றதுனால நாங்கள் எதுவும் குறைந்து போக போறதில்லை இன்னும் அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் இன்னும் பெரிய அளவுல வளர்ந்து தான் இருக்கிறோம் அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன அரசியல் செய்வதை திமுக விட்டுவிட்டு ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை செய்வதற்கு முன்ன முன் வர வேண்டும் நான் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கேன் ஒரு தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சியில எங்களுடைய மத்திய அமைச்சரை வந்து கலந்து கொண்டு சென்று இருக்கிறார்கள் தமிழ்நாடு அரசாங்க தலைமை தலைமைச் செயலாளர் நன்றி உரை சொன்னாரு தலைமைச் செயலாளர் ஸ்டேஜில் இருந்தாரு பப்ளிக் துறையினுடைய செயலாளர் இந்த நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க இதுல தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய விளம் உங்க பேப்பர்ல எல்லாம் டிவில எல்லாம் கொடுத்த விளம்பரம் தமிழ்நாடு அரசாங்கம் தானே கொடுத்துருக்காங்க இது வந்து மத்திய அரசோட

பல மாநிலங்களில் சத்தீஸ்கரில் பட்டியல் இனத்தை சார்ந்தவரை பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் மலைவாழ் முதலமைச்சராக இருக்கிறோம் அதே மாதிரி மத்திய பிரதேசில் பட்டியல் இனத்தை சார்ந்தவரை துணை முதலமைச்சராக இருக்கிறோம் கர்நாடகாவில் பிஜேபி பொழுது துணை முதல்வராக இருந்தார்கள் ராஜஸ்தான்ல இன்றைக்கு துணை முதலாக பட்டியல் இனத்தை சார்ந்தவர் இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களை பட்டியல் மலைவாழ் இனத்தை சார்ந்தவர்கள் ஒரிசாவில் பட்டியல் மலைவாழை சார்ந்தவர் முதலமைச்சராக ஆக்கியிருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி எங்கெங்கு வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் தலித் ஆகட்டும் பட்டியல் மலைவாழ் மக்களாகட்டும் அவர்களை எம்பவர் பண்ணதில் முதலமைச்சராக நாம் கொண்டு வந்திருக்கிறோம் இங்க தமிழ்நாட்டில் பட்டியலின மக்கள் அமைச்சர்களாக இருக்கிறதே மூணாவது இடத்துல தான் கடைசி மூணாவது இடத்துல தான் இருக்கிறாங்க அது நல்லாவே பாப்பீங்க அந்த புரோட்டோகால் எடுத்து பாத்தீங்கன்னா மூணு பட்டியலின அமைச்சர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அந்த மூணு பேருமே இருந்து கடைசியில இருந்து மூணாவது இடம் மூணாவது இடம் இடம்ல இருந்து மூணாவது இடத்துல தான் இருக்கிறாங்க இந்த தான் தமிழ்நாட்டில் தலித் மக்களினுடைய நிலைமை இருக்கிறது அதை பத்தி பேசுறவரு அந்த கூட்டணியில் இருந்து கொண்டுதான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என பொறுத்தளவுக்கு நீங்க திருமாவளன் கேள்வி கேட்டதுனால தலித் என்றால நான் வந்து இது வந்து அதிகாரிகள் இருக்கிற கூட்டம் நீங்க அரசியல் கேள்வி கேட்டீங்க அவர் வந்து ஒரு தமிழின தலைவராகவோ ஒரு தலித் தலைவராகவும் நான் பார்க்கல அவரை நான் பார்க்கறது அவர் ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தினுடைய தலைவராக தான் அவர் வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் குறிப்பாக இந்த இடஒதுக்கீடு விஷயத்துல கூட மூணு பர்சன்ட் இடஒதுக்கிய விஷயத்துல அவர்களுடைய செயல்பாடு அவர்கள் நடந்து கொண்ட விதம் அவர் ஒரு தமிழின தலைவராகவோ அல்லது அவர் ஒரு

ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு வந்ததே மத்திய அரசாங்கம் தான் இந்த யூனிட் எங்களுடைய மத்திய அரசாங்கத்தின் மூலியமாக செக் யூனிட் நடந்து கொண்டு இருக்கிறது பாராளுமன்ற செஷன்ல ராஜ்யசபாவில் ஒரு கேள்வியே வந்தது அந்த கேள்விக்கு மிக தெளிவான விளக்கத்தையும் கொடுத்துருந்தேன் கிட்டத்தட்ட லட்சத்திற்கு மேற்பட்ட ஃபேக்ட் செக் வந்து நம்ம செக் பண்ணி அது கொரோனா காலமாகட்டும் அல்லது இந்த நாட்டுக்கு எதிரான செய்திகள் பரப்புகிறதாக இது எல்லாமே நாம் ஃபேக்ட் செக் பண்ணி இந்த இந்த நியூஸ் வந்து தவறான செய்தி இந்த செய்தி வந்து மிஸ்லீடிங் செய்தி அப்படின்றது அந்த செய்திகளை தொடர்ந்து இதுக்கான ஒரு பெரிய யூனிட்டே நடத்தி கொண்டிருக்கிறோம் மத்திய அரசாங்கத்தின் மூலியமாக வாட்ஸ்அப் மூலியமாக தங்களுடைய கோரிஸ் அனுப்பலாம் அல்லது அவர்களுடைய கோரிஸை இமெயில் மூலியமாக அனுப்பலாம் எங்களுடைய வெப்சைட்டில் அவர்கள் இது இந்த செக் யூனிட் ஆனது எங்களுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலிருந்து நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு வந்து தொடர்ந்து மத்திய அரசு வந்து முழு நிதி கொடுக்க மாட்டேங்குது மாநில அரசோட நிதியில தான் செயல்படுது தமிழக அரசுல முக்கிய திட்டங்களுக்கு மாநில மத்திய அரசோட நிதி வந்து முறையா ஒதுக்கப்படலங்கிறது தொடர் குற்றச்சாட்டா இருக்கு திமுக இருந்து சரி திமுக அமைச்சர்களா இருக்கும் தொடர் குற்றச்சாட்டா இருக்கு ஒதுக்கப்படுதா இல்லையா தமிழகத்தின் கிட்டத்தட்ட இந்த பத்து ஆண்டுகள்ல மட்டுமே பதினோரு லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கிருக்கும் கரெக்டுங்க அதுக்கு வந்து அதுக்கான மெட்ரோ திட்டத்திற்கு பாராளுமன்றத்திலேயே அந்த அமைச்சர் வந்து பதில் சொன்னார் நீங்க எல்லாருமே கேட்டிருப்பீங்க அந்த கணக்கு சரியான என்னென்ன பண்ணிருக்கீங்க அல்லது அந்த யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் கொடுங்கன்னு கேட்டிருக்கேன் முதல்ல அதை கொடுத்த உடனே அடுத்த பண்டு வரும் இவங்க வந்து அந்த முறையான இன்னும் முதல் இதுக்கே சரியான அவங்க கேட்ட அந்த கோரிஸ் அவர்கள் கேட்ட அந்த கணக்கு இதெல்லாம் இன்னும் கொடுக்காம வச்சிருக்காங்க அதெல்லாம் கொடுத்தாதான் தான் அடுத்த கட்டத்துக்கு யோசிப்பாங்க மற்ற எதிர திட்டங்களுமே நிறைய தொடர்பு கண்டிப்பா இந்த பட்ஜெ~ budget இருக்கட்டும் தொடர்ந்து இந்த குற்றச் சொல்லிட்டு வர்றது வந்து இது எல்லாமே அரசியலுக்காக தாங்க திமுக பண்றது நான் சொன்னால இப்ப கூட ஒரு உதாரணம் சொன்னேன் கிட்டத்தட்ட முப்பத்தி கோடி ரூபாய் கிராண்டு நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கடன் அதை கூட மறைச்சிருக்கிறார்கள் தான் ஒவ்வொரு திட்டத்தையும் கிட்டத்தட்ட ரயில்வேக்கு மட்டுமே இந்த வருஷம் எட்டாயிரம் கோடி கொடுத்துருக்கோம் இவங்க யூபிஆர்ல இருக்கும்போது எவ்வளவு கோடி கொடுத்தாங்க வெறும் எட்நூறு கோடி ரூபாய் கொடுத்தாங்க ஒம்பது ப்ராஜெக்ட் புது ப்ராஜெக்ட் நடந்து போன வருஷம் உங்களுக்கு பாருங்கள் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் போய் பாருங்கள் சென்னை ஏர்போர்ட் திருச்சிராப்பள்ளி ஏர்போர்ட் ஹைவேக்கள் இது எல்லாமே மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியில் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களில் தான் நடந்து கொண்டிருக்கிறது சும்மா அரசியல் பேசணுன்றதுக்காக மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லுகின்ற ஒரே நோக்கத்தோடு மட்டும்தான் திமுக அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் நன்றி என்ன மாதிரி மாற்றங்கள் இது வந்து எங்க மாற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது தான் டெக்னிக் குறிப்பாக டெக்னாலஜி அப்கிரேடேஷன் என்பது எல்லாருக்குமே தேவையான ஒண்ணு அது குறிப்பாக இப்ப எப்படி டிடி தமிழ்ல நம்ம வந்து அப்கிரேடேஷன் பண்ணுமோ அது மாதிரி டிடி தெலுங்கு அவங்க அப்கிரேடேஷன் பண்ணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார்கள் அதே போல மலையாளத்தையும் பண்ணணும் சொல்லி இருக்கிறார்கள் சேனலையும் சேனல்லையும் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் இதே மாதிரி ஆல் இந்தியா ரேடியோவை பொறுத்தளவுக்கு இன்னும் அதிகமான மக்களை சென்று அடைந்து சென்று சேருவதற்கு என்னென்ன வழிகள் என்பதை பற்றியெல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம் நிறைய புதிய நிகழ்ச்சிகள் சொல்லியிருந்தோம் நம்ம கடந்த எட்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து இந்த டிடி தமிழ் லான்ச் பண்ணிருக்க அப்புறம் நிறைய புதிய புதிய நிகழ்ச்சிகள் பா பாடல்களாக இருக்கட்டும் ஒரு அதை இதை சேனல்களுக்கு ஒப்பான ஒரு டிடி வந்து வரும் அப்படின்னு இருக்கிறீங்க அந்த வளர்ச்சி வந்து நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா டிடி சேனலில் டிடி தமிழை தயவு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க எவ்வளோ ஒரு மாற்றத்தை இல்லை வியூவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது நிறைய கிட்டத்தட்ட இந்த எட்டு மாதத்துக்கு பிறகு எங்களுடைய வியூவர்ஸ் அப்படியே மூன்று மடங்கு அதிகமாக இருக்கிறது ப்ரோக்ராம்ஸ் புது புது ப்ரோக்ராம்ஸ் வந்திருக்கிறது செஞ்சு நீங்கள் எல்லாம் டைம் கிடைக்கும் போது எல்லாருமே டிடி தமிழை ஒரு முறை பார்க்க வேண்டும் தேவை ஒன்றும் பூர்த்தி செய்யப்படாமல் இருக்குது எங்களுக்கான அடையாள அட்டை மத் மாநில அரசுக்கு கொடுக்குறாங்க மத்திய அரசுக்கான ஒரு அங்கீகார அட்டையோ இல்லை பிபிஐவி மாதிரியோ பிஐபி மாதிரியான ஒரு அழைப்பு இல்ல இருந்து கொடுக்கும் பொழுதோ எங்களுக்கான காப்பீடோ இல்லை அதுக்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்குமா ஏன்னா பல ஒளிப்பதிவாளர்கள் இன்னும் விடுமுறையில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க செய்தியாளர்கள் இருக்காங்க அதுக்கான மாற்று வழிமுறை பிஐபி பொறுத்த அளவுக்கு அக்ரிடேஷன் கார்டு நம்ம கொடுக்குறோம் அது டெல்லியில் இருக்கிற பத்திரிக்கையாளர்கள் கொடுத்துக் கொண்டு இருக்கிறோம் பல மாநிலங்களிலிருந்தும் இந்த கோரிக்கையானது வருது ஏன்னா ஏற்கனவே இருந்து அவர்களுக்கு ஐடி கார்டு கொடுக்கும்போது இன்னொரு ஐடி கார்டு கொடுத்தா அது சாத்தியமாக இருக்குமா அல்லது ஏதோ மிஸ்யூஸ் ஆகுமா என்பதை பற்றியெல்லாம் ஒரு கலந்தாலோசிக்க வேண்டியதாக இருக்கிறது இரண்டாவது பருத்தன்னு நீங்கள் பொறுத்த அளவுக்கு இந்த ஜேர்னலிஸ்ட் வெல்ஃபேர் ஸ்கீம் இப்போதான் நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி கொரோனா காலத்தில் யாராவது தவறு இருந்தால் அவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே ஜேர்னலிஸ்ட் இந்தியா முழுவதும் கொடுத்துருக்குறோம் அது தமிழ்நாட்டில் இருந்து இன்னும் ஒரு கொஞ்சம் பேருக்கு வர வேண்டி அது ஃபைல்ஸ் ப்ராசஸ் பண்ணியிருக்கான் அதை உடனடியாக நாம் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி உடனடியாக ஒரு வித்தின் அ வீக்கில் உங்களுக்கு அதுக்கான தொகை கிடைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அந்த உறுதியும் உங்களிடத்தில் சொல்லிக்கொண்டு அதே போல் ஜேர்னலிஸ்ட் ஏதாவது அடிபட்டா காயப்பட்டா உங்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள இன்சூரன்ஸ் திட்டத்தையும் நாம் என்னுடைய பிஐபி நடத்தி கொண்டு இருக்கிறது இன்னும் கூட என்னுடைய அப்பீல் என்னென்னா பிஎம்னுடைய சுரக்ஷா யோஜனாவில்

ஏ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது குறிப்பாக ஒலிபரப்பு துறையிலும் கூட அதே தான் இந்த ஏவிஜிசி வி செக்டர் அதே போல் இந்த கேம் இண்டஸ்ட்ரி இதெல்லாம் வந்து இந்தியாவில் ரொம்ப வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது இதுக்காக தான் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இளைஞர்களை இந்த இந்த துறைக்குள்ள கொண்டு வரணுன்றதுக்காக நேஷனல் சென்டர் ஆஃப் எக்ஸ்லென்சிவ் ஃபார் AVGC. அதுக்கு கிட்டத்தட்ட முன்னூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி மும்பையில் அதுக்கான ஏவிஜி சென்டர் வந்து கொண்டு வருவதற்கான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது என்பது உங்களுக்கு சொல்லுங்கள் நன்றி நன்றி தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்ஸ்